அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம். பெரியகுளத்திலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது தேனி டு குமுளி பைபாஸிற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு 3.75 ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா டவுன் சுற்று தாங்க. இது நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. தார் ரோட்டில் இருந்து தேனி டு பெரியகுளம் தார் ரோட்டில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடியில் இந்த தென்னந்தோப்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான தென்னந்தோப்பு. மொத்தம் 3.75 ஏக்கரு. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிணறு, ஒரு இலவச மின்சார வசதி, அதாவது ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போரு, சொட்டு நீர் பாசனம் வச்சு நல்லா அருமையாக கல்கால் ஃபென்சிங் போட்டு டைமண்ட் ஃபென்சிங் போட்டு ரொம்ப அருமையாகவே இருக்குங்க அந்த தோப்பு. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா இந்த கஸ்டமர் கேட்குற ரேட்டு 33 லட்ச ரூபா சொல்கிறாரு. 33 லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு வந்துட்டு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 76 மரம் வச்சுருக்கிறதாக இந்த இடத்தோட ஓனர் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காரு. நல்லா இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு நல்லா நல்லா காத்தோட்டமாக நல்லா வந்துட்டு காய் கொடுக்குற மாதிரி நல்லா அருமையாகவே வந்துக்கிட்டு பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தேனி மாவட்டத்தில் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்போட விலை வந்து பார்த்திங்கன்னா 45 லட்சம், 50 லட்சம், 40 லட்சம் அப்படின்ற போயிட்டுருக்கிற பட்சத்தில் இது வந்துட்டு உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டுங்க. இது ஒரு அர்ஜென்ட் சேல் அப்படின்றத உங்களுக்கு வந்துக்கிட்டு இந்த வீடியோ மூலியமாக உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். வாங்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன், மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.